பன்னிரெண்டாம் வகுப்பு கணிதம் கலப்பு எண்கள் பயிற்சி ரெண்டு புள்ளி எட்டில் வினாயன் எட்டு. ஒன்றின் முப்படி மூலம் கொடுத்துருக்காங்க. அதே நேரத்தில் இரண்டு சப்டிவிஷன் கொடுத்து அதை நிறுவ சொல்லியிருக்காங்க. முதல்ல ஃபஸ்ட்டு இதை எடுத்துக்கிறோம். சப்டிவிஷன் ஒன்றில் எல்ஹெச்எஸ் என்ன இருக்கோ அதை எடுத்துக்கிறோம். ஒன்றின் முப்படி மூலம் ஒமேகான்னு கணக்கில் கொடுத்துருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா மூன்று மூலங்கள் என்ன? ஒன்று ஒமேகா ஒமேகா ஸ்கொயர். இந்த மூணுத்தையும் கூட்டுனோம்னா நமக்கு மதிப்பு வந்து என்னன்னா ஜீரோ. மூணுத்தையும் கூட்டுனா மதிப்பு ஜீரோ. அதே நேரத்தில் இந்த மூணுத்தையும் பெருக்கணும்னா ஒமேகா பவர் மூணுன்னு வரும். இதோட மதிப்பு என்னன்னா ஒன்று. இதை ஞாபகம் வச்சுக்கணும். இப்போ எல்ஹெச்எஸ்க்கு வரும். ஒன்று plus omega square minus omega power ஆறு ப்ளஸ் ஒன்று plus omega minus omega square power ஆறு. இங்கே என்ன செஞ்சுருக்கோம்? அந்த மைனஸ் ஒமேகாவை கடைசியாக எழுதிக்கிட்டு ஒன் ப்ளஸ் ஒமேகா ஸ்கொயர்னு எழுதியிருக்கோம். இந்த இடத்துல ஒன்று plus omega plus omega square equal to zero. இங்கே என்ன இருக்குது? ஒன்று ப்ளஸ் ஒமேகா ஒமேகா ஸ்கொயர் இருக்கா? ஒன்று ப்ளஸ் ஒமேகா ஸ்கொயர் அப்படியே வச்சுக்கிட்டு இந்த ஒமேகா அந்த பக்கம் போனால் மைனஸ் ஒமேகான்னு வரும். அதனால் இந்த இது ஒன்று ப்ளஸ் ஒமேகா ஸ்கொயருக்கு பதிலாக மைனஸ் ஒமேகா, ஆல்ரெடி ஒரு மைனஸ் ஒமேகா அடுக்கு ஆறு. அதே போல் ஒன்று ப்ளஸ் ஒமேகாவை அப்படியே வச்சுக்கிட்டு ஒமேகா ஸ்கொயர் அந்த பக்கம் போனால் மைனஸ் ஒமேகா ஸ்கொயர்னு வரும். ஏற்கனவே ஒரு ஒமேகா ஸ்கொயர் இருக்குது, அடுக்கு ஆறு. மைனஸ் ரெண்டு ஒமேகா அடுக்கு ஆறு, இங்கே மைனஸ் ரெண்டு ஒமேகா பவர் ரெண்டு அடுக்கு ஆறு. இது இரட்டை எண்ணாக இருக்கிறதுனால மைனஸ் வந்து ப்ளஸ் ஆகிடும். மீதி என்ன இருக்குது? ரெண்டோட அடுக்கில் ஆறு, ஒமேகாவோட அடுக்கில் ஆறு, ப்ளஸ் ரெண்டோட அடுக்கில் ஆறு, ஒமேகாவோட அடுக்கில் ரெண்டு ஆறு பன்னெண்டு, ரெண்டோட அடுக்கில் ஆறு, ஒமேகா பவர் ஆறு அப்படின்னா ஒமேகாவுக்கு ஒன்று தான் வரப்போகுது. அதே போல் இங்கேயும் ரெண்டோட அடுக்கில் ஆறு, ஒமேகா பவர் பன்னெண்டுன்னா ஒன்று தான் வரும். ரெண்டோட அடுக்கில் ஆறுன்னா ரெண்டு ஆறு தடவை எழுதிக்கணும். ரெண்டு ரெண்டு நாலு, நாலு ரெண்டு எட்டு. அதே போல் இது ஒரு எட்டு, எட்டோட்டு அறுபத்தி நாலு, இது ஒரு அறுபத்தி நாலு ப்ளஸ் இங்கே ஒரு அறுபத்தி நாலு, அறுபத்தி நாலு அறுபத்தி நாலும் நூற்றி இருபத்தி எட்டு. இந்த நூற்றி இருபத்தெட்டு தான் ஆர்ஹெச்எஸில் வந்திருக்கு. Equal to RHS.
நிறுவப்பட்டது. சப்டிவிஷன் ஒன்று ஓவர். சப்டிவிஷன் ரெண்டு, இதில் ஒன்று ப்ளஸ் ஒமேகா ஒன்று ப்ளஸ் ஒமேகா ஸ்கொயர் எக்ஸட்ரா ஒன்று ப்ளஸ் ஒமேகா ஸ்கொயர் அடுக்கு பதினொன்று ஈக்குவல் டு ஒன்றுன்னு நிறுவ சொல்லியிருக்காங்க. முதல்ல எல்ஹெச்எஸ் எடுத்து எழுதிப்போம். அடுத்ததாக ஒன்று ப்ளஸ் ஒமேகா ஒன்று ப்ளஸ் ஒமேகா ஸ்கொயர் ஒன்று ப்ளஸ் ஒமேகா பவர் நாலுன்னா அதை எப்படி எழுதலாம்? ஒன்று ப்ளஸ் ஒமேகா, ஏன்னா ஒமேகா க்யூபுங்கிறது ஒன்று, மீதி இருக்கிற ஒமேகாவை மட்டும் எழுதிப்போம். இதில் அதே போல் ஒன்று ப்ளஸ் ஒமேகா பவர் ஆறு வரைக்கும் ஒன்று, மீதி எத்தனை இருக்குன்னா ரெண்டு இருக்கும். ஒன்று ப்ளஸ் ஒமேகா ஸ்கொயர் அப்படியே ஒரு செட்டு, இது ஒரு செட்டு, இது ஒரு செட்டு எக்ஸட்ரா. அதே போல் ஒன்று ப்ளஸ் ஒமேகா கடைசியில் ஒரு ஒன்று ப்ளஸ் ஒமேகா ஸ்கொயர், இது ஒரு செட்டு. மொத்தம் எத்தனை இருக்கும்னா ஆறு உறுப்புகள் இருக்கும். ஒன்று ப்ளஸ் ஒமேகா அப்படின்னா நமக்கு மதிப்பு என்ன? Minus omega square. ஒன்று ப்ளஸ் ஒமேகா ஸ்கொயர் அப்படின்னா minus omega etcetera minus omega square. இந்த இடத்துல ஒன்று ப்ளஸ் ஒமேகா ஸ்கொயருங்கிறது மைனஸ் ஒமேகா. மொத்தம் எத்தனை உறுப்புகள் இருக்குன்னா ஆறு உறுப்புகள் இருக்கும். Equal to omega square into omega omega cube minus into minus plus. அப்போ மொத்தத்தில் நமக்கு என்ன இருக்கும்? ஒமேகா க்யூப்னு வரும். இதே மாதிரி மொத்தம் கடைசி வரைக்கும் ஒமேகா க்யூப் தான் இருக்கும். மொத்தம் ஆறு உறுப்புகள் இருக்கும். ஒமேகா க்யூபுங்கிறது ஒன்று, இதெல்லாம் பெருக்கல். ஒன்றால் எத்தனை தடவை பெருக்கினாலும் நமக்கு என்ன கிடைக்கும்னா ஒன்று தான் வரும். அதனால் ஒன்று தான் ஆன்சர், ஆர்ஹெச்எஸ். இதுதான் கணக்கில் கொடுத்துருக்காங்க, நிறுவப்பட்டது. அவ்வளோதான்.